மக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இன்றைய வழக்கு, நலன்கள் பாதிக்கப்படும் போது உரிமைகளை பாதுகாக்க தெருக்களில் போராட்டம் நடத்துவது குற்றம் அல்ல என்று ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 21-05-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. குடிமக்கள் அமைதியான போராட்டத்தை நடத்துவதை வலுக்கட்டாயமாகவோ அல்லது வற்புறுத்தியோ தடுப்பதை நியாயப்படுத்த முடியாது என்று ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் கூறியது. ஒரு தனிநபர் தனது உரிமைகளை பாதுகாப்பதற்காக வீதிகளில் இறங்கி போராடுவதால் மட்டுமே நலன்கள் பாதிக்கப்படும் போது அது குற்றமாகாது என்று ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கினுடைய சுருக்கத்தை பார்த்துருவோம். மேற்கொண்டு இந்த செக்ஷன் பாருங்கள். ஒரு தனிநபர் தங்கள் நலன்கள் பாதிக்கப்படும் போது தங்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்காக வீதிகளில் இறங்கி போராடினார் என்பதற்காக அவர்கள் ஐபிசி பிரிவுகள் 117, 143, 283 மற்றும் 353. மேலும் பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை சட்டத்தின் பிரிவு 8Bயின் கீழ் குற்றங்களை செய்ததாக குறிக்காது என்று கூறியிருக்கிறார் நீதியரசர். வழக்கு பின்னணி பாருங்கள். இந்த ஜவாய் பந்த் நீர் விநியோகத்திற்கான கூட்டம் ஜனவரி 2, 2022 ஜோத்பூர் பிரதேச ஆணையரால் தலைமையகத்தில் நடத்தப்படவிருந்ததாக மனுதாரர்கள் உட்பட குற்றம் சாட்டப்பட்ட 53 பேர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. பாரம்பரியமாக அந்த கூட்டம் எப்போதும் சுமேர்பூரில் உள்ள அணை ஆய்வு பவனில் நடைபெறும். ஏனெனில் இது ஜவாய் பந்தில் இருந்து நீர் விநியோகம் தொடர்பானது என்பதனால் சோதனை மற்றும் தொடர்புடைய மதிப்பீடுகள் அணை ஆய்வு பவனில் நடத்தப்பட வேண்டும். அங்கு விவசாயிகள் கலந்து கொள்ள வசதியாக இருக்கும். ஜவாய் பந்த் பகுதிகளில் மற்றும் சுமேர்பூர் விவசாயிகள் மத்தியில் கடுமையான ஏமாற்றமும் கோபமும் ஏற்பட்டது. ஏனெனில் கடந்த கால நடைமுறை மற்றும் விவசாயிகளின் நலனுக்காக பாரம்பரியத்தின்படி கூட்டத்தை நடத்த மூத்த அதிகாரிகளை சமாதானப்படுத்த அவர்கள் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தனர். இதனால் அவர்களின் குரல் கேட்கப்பட்டது. இருப்பினும் கூட்டம் திடீரென்று வேறு இடத்தில் திட்டமிட்டது. இது விவசாயிகள் தங்கள் குறைகளை முன்வைக்க நியாயமான வாய்ப்பை இழந்திருக்க செய்திருக்கலாம். இதன் விளைவாக பல விவசாயிகள் தங்கள் விவசாய நிலங்கள் மற்றும் அலுவலகங்களை விட்டு வெளியேறி சுமேர்பூரில் உள்ள நெடுஞ்சாலை பகுதிக்கு அருகில் ஜனநாயக போராட்டத்தை நடத்தினர். அக்டோபர் 9, 2022 அன்று ஏராளமான விவசாயிகள் அமைதியான போராட்டத்தை தொடங்கினர். அதைத் தொடர்ந்து பாலியில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. அதை விவசாயிகளின் பிரதிநிதிகள் புறக்கணித்தனர். பின்னர் அதிகாரிகளும் நிர்வாக அதிகாரிகளும் விவசாயிகளிடமிருந்து எந்த கருத்தையும் பெறாமல் தண்ணீர் விநியோகத்தை தொடர முடிவு செய்தனர். ஏனெனில் இது போன்ற முடிவுகளால் அவர்கள் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள். எனவே மீண்டும் அதிகாரிகளின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கூட்டப்பட்ட கூட்டத்தை விவசாயிகள் புறக்கணித்தனர். அதிருப்தி மற்றும் ஏமாற்றமடைந்த விவசாயிகள் அதிகாரிகளின் நியாயமற்ற மற்றும் பொருத்தமற்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் எழுப்ப NH 62 கூடியிருந்தனர். சுமார் 700-800 விவசாயிகள் கூடி நிர்வாக முடிவுகளுக்கு எதிராக அமைதியான போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிர்வாக அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் காவல்துறை குழு போராட்டக்காரர்களை கலைக்க முயன்றது. இருப்பினும் காவல்துறை பதிவில் எந்த அசாதாரண சூழ்நிலை, சலசலப்பு அல்லது சொத்து இழப்பு எதுவும் பதிவாகவில்லை.
போராட்டக்காரர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டதால் அது உயர் நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது. பகுத்தறிவு. இந்த வழக்கின் மேற்கூறிய சூழலில் உயர் நீதிமன்றம் ஒரு நபர் தனது வாழ்க்கைக்காகவோ அல்லது மகிழ்ச்சிக்காகவோ தெருக்களில் இறங்கினால் அது அவர்களின் வாழ்வாதாரத்துடன் ஒருங்கிணைந்ததாக இணைக்கப்பட்டுள்ளது. அதை ஒரு பொதுவான பொருளின் சான்றாக கருத முடியாது. ஒவ்வொரு தனிநபரும் தங்கள் சொந்த கஷ்டங்களை எதிர்கொள்கிறார்கள். உதாரணமாக, நீர்வழங்கல் துண்டிக்கப்பட்டால் விவசாயியின் பயிர்கள் தோல்வியடையக்கூடும். மேலும் அவர்களுக்கு சாப்பிட எதுவும் இல்லாமல் போகலாம். விவசாய விளைபொருட்களை முழுமையாகவும் முக்கியமாகவும் நம்பியிருக்கும் மக்கள் தண்ணீர் கிடைக்காது என்பதை திடீரென உணர்ந்தது இயற்கையாகவே வருத்தப்படலாம். வேதனையை வெளிப்படுத்துவதையோ, அவர்கள் ஒரு பொதுவான நோக்கத்தை பகிர்ந்து கொள்கிறார் என்றோ அல்லது சட்டவிரோத கூட்டத்தை அமைத்திருக்கிறார்கள் என்றோ அர்த்தப்படுத்த முடியாது என்று பொது அமைதி மற்றும் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய வன்முறை அல்லது அச்சுறுத்தல்கள் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. இந்த விதியிலிருந்து கூட்டம் கூடுவது மட்டும் குற்றமல்ல என்பது வெளிப்படுகிறது. மாறாக அது முதல் முதல் ஐந்தாவது பிரிவு வரை பட்டியலிடப்பட்ட ஒரு பொதுவான நோக்கத்தை கொண்டிருக்க வேண்டும். மேலும் விதியின் ஒரு பகுதியாக விளக்கம் குறிப்பிடப்பட வேண்டும். தடையை பொறுத்தவரை மக்கள் தங்கள் உரிமைகளை நிலைநாட்ட எங்காவது கூடினால் வழி தானாகவே அடைக்கப்படும் என்பது வெளிப்படையானது. இருப்பினும் அவர்கள் யாருக்கும் தீங்கு விளைவித்தார்கள் என்று அர்த்தமல்ல என்று அது கூறியது. மேலும் கூட்டத்தை கலைக்க மட்டுமே காவல்துறையினர் வந்ததாக நீதிமன்றம் குறிப்பிட்டது. இது இந்திய தண்டனை சட்டம் 1860 ஐபிசி பிரிவு 353இன் கீழ் குற்றத்தை மறுக்கிறது. நெடுஞ்சாலையில் ஏதேனும் விபத்து அல்லது சேதம் ஏற்பட்டதாக எந்த குற்றச்சாட்டும் அறிகுறியும் இல்லை. ஒரு அமைதியான போராட்டத்தில் எந்த ஒரு நபரும் பொது சொத்துக்களுக்கோ அல்லது எந்த ஒரு தனிநபருக்கோ தீங்கு விளைவித்ததாக கருத முடியாது. தண்ணீர் என்பது ஒரு அடிப்படை தேவை என்பது விவசாயிகளுக்கு அது உயிர் வாழ்வு மற்றும் வாழ்வாதாரம் சார்ந்த விஷயம் என்பது நன்கு புரிந்து கொள்ளப்படுகிறது. எனவே அவர்களின் கோபமும் வெறுப்பும் இயற்கையானது என்று அது குறிப்பிட்டது. ஒரு குழு பொது இடத்தில் நின்றால் ஓரளவு தடையாக இருப்பது தவிர்க்க முடியாதது என்றும், குறிப்பாக வன்முறை அல்லது சேதம் இல்லாத நிலையில் அது மட்டுமே குற்றம் ஆகாது என்று. எனவே பிரிவு 8Bயின் கூறுகள் பூர்த்தி செய்யப்படவில்லை என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. இது தனது மக்களுக்காகவே இருக்கும் ஒரு ஜனநாயக நாடு என்றும் இந்த நீதிமன்றம் கருதுகிறது. ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒரு பொது அதிகாரியின் செயல்களுக்கு எதிராக குரல் எழுப்ப அரசியலமைப்பு உரிமைகள் உண்டு. குறிப்பாக அந்த நடவடிக்கைகள் அவர்களின் உரிமைகள் அல்லது வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதித்தால். ஒரு அதிகாரியின் முடிவை எதிர்ப்பது ஒரு குற்றவியல் வழக்கை பதிவு செய்வதில் விளைந்தால் அது பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியை நினைவூட்டும் மனநிலையை பிரதிபலிக்கும். ஆனால் சட்டத்தின் ஆட்சியால் நிர்வகிக்கப்படும் ஒரு சுதந்திரமான ஜனநாயக தேசத்தின் உணர்வை நிச்சயமாக பிரதிபலிக்காது என்று அது மேலும் குறிப்பிட்டது. நீதி என்பது தங்கள் வளங்கள் அல்லது விழிப்புணர்வு காரணமாக அதை அணுகக்கூடியவர்களுக்கு மட்டும் அல்ல என்றும், நீதி சமூக அல்லது தகவல் கட்டுப்பாடுகள் காரணமாக நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாதவர்களுக்கும் சமமாக கிடைக்கும் என்று நீதிமன்றம் வலியுறுத்தியது. இந்த நீதிமன்றத்தில் ஆஜரான குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் நன்கு பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டவர்கள், நன்கு அறிந்தவர்கள் மற்றும் விழிப்புடன் உள்ளனர். இந்த உத்தரவு அத்தகைய அனைத்து நபர்களுக்கும் பொருந்தும். முழு எஃப்ஐஆர் ரத்து செய்யப்பட்டதால் இந்த வழக்கு தொடர்பாக எந்த நபரும் வழக்கு தொடரக்கூடாது என்று அது முடிவு செய்தது. அதன்படி உயர்நீதிமன்றம் ரிட் மனுக்களை அனுமதித்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ரத்து செய்தது. மேற்கொண்டு இந்த வழக்கில் காணப்படக்கூடிய சட்டப்பிரிவுகளை பற்றி நம்ம பார்ப்போம். இந்திய தண்டனை சட்டம் 1860 பிரிவு 353 என்பது அரசு ஊழியரை அவரது கடமையை நிறைவேற்றுவதை தடுக்க தாக்குதல் அல்லது குற்றவியல் சக்தியை பயன்படுத்துதல் பற்றி விவரிக்கிறது. ஒரு பொது ஊழியர் தனது கடமையை நிறைவேற்றும் பொழுது அல்லது அந்த தொழிலை செய்ய முயலும் போது ஒரு நபர் அவரிடம் தாக்குதல் அல்லது குற்றவியல் சக்தியை பயன்படுத்தினால் அந்த நபர் குற்றவாளி என கருதப்படுவார். பிரிவு 353 விளக்கம். தண்டனை: இக்குற்றத்திற்கு 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். பொது ஊழியர் இந்த பிரிவின்படி அரசு ஊழியர் என்பது அரசு பணியில் இருப்பவர் அல்லது பொது பணிகளுக்காக நியமிக்கப்பட்டவர் என வரையறுக்கப்படுகிறது. குற்றவியல் சக்தி இது தாக்குதல், கட்டாயப்படுத்துதல் அல்லது ஒரு நபரை தனது கடமை செய்வதிலிருந்து தடுத்தல் போன்ற செயல்களை குறிக்கிறது. தடையும் நோக்கமும்: ஒரு பொது ஊழியரை தனது கடமையை செய்வதிலிருந்து தடுக்கும் நோக்கத்துடன் தாக்குதல் அல்லது குற்றவியல் சக்தி பயன்படுத்தப்பட்டால் அதுவும் தண்டனைக்குரிய குற்றமாக அமையும். எடுத்துக்காட்டு, ஒரு காவல் அதிகாரி ஒரு குற்றவாளியை கைது செய்ய முயற்சிக்கும் போது அந்த குற்றவாளி அந்த அதிகாரியை தாக்கினால் அல்லது அவரை தடுக்கும் வகையில் செயல்பட்டால் அது பிரிவு 350 கீழ் குற்றம் சாட்டப்படலாம். பிரிவு 353 முக்கியத்துவம். இந்த பிரிவு அரசு ஊழியர்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதில் தடையாக இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்கிறது. இது பொது ஊழியர்கள் தங்கள் கடமைகளை செய்ய சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற சட்டத்தை வழங்குகிறது. மேலும் மக்கள் அரசு ஊழியர்களின் கடமைகளை மதிப்பீடு செய்ய வேண்டும், அவமரியாதை செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறது. மேலும் பார்த்திங்கன்னா, இந்த தேசிய நெடுஞ்சாலை சட்டம் 1956 பிரிவு 8B தேசிய நெடுஞ்சாலையில் காயம் ஏற்படுத்திய குற்றத்திற்கான தண்டனை பற்றியது. ஒரு நபர் தேசிய நெடுஞ்சாலையில் வேண்டுமென்றே சேதம் ஏற்படுத்தினால் அல்லது அது பயணிக்க முடியாததாக ஆகிவிட்டால் அவர்களுக்கு 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம். பிரிவு 8Bயின் விளக்கம். தேசிய நெடுஞ்சாலையில் காயம் ஏற்படுத்திய குற்றத்திற்கான தண்டனை. பிரிவு 8A துணைப்பிரிவு 1 குறிப்பிடப்பட்டுள்ள எந்த ஒரு தேசிய நெடுஞ்சாலையும் செல்ல முடியாததாகவோ அல்லது சொத்துக்களை கடத்துவதற்கு குறைவான பாதுகாப்பையோ வழங்கக்கூடிய செயலை செய்தால் தவறு செய்தவர்களுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படும். ஐபிசி இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 283 பொது இடத்தில் ஆபத்து அல்லது இடையூறு விளைவிப்பது பற்றியது. ஒரு நபரின் செயல்களால் அல்லது அவர் கட்டுப்படுத்தும் சொத்தில் ஏதேனும் தவறான நடவடிக்கை காரணமாக பொது வழியில் அல்லது வழி செலுத்தலில் யாருக்கும் ஆபத்து அல்லது காயம் ஏற்பட்டால் அது குற்றமாக அது வரையறுக்கப்படுகிறது. இதற்கான தண்டனை அதிகபட்சம் 200 வரை அபராதமாகும். விவரம் பிரிவின் விளக்கம். ஒரு நபர் தனது செயல்களால் அல்லது அவர் கட்டுப்படுத்தும் சொத்தில் ஏதேனும் தவறான நடவடிக்கை காரணமாக பொது வழியில் அல்லது வழி செலுத்தலில் யாருக்கு ஆபத்து, இடையூறு அல்லது காயம் ஏற்பட்டால் அது ஐபிசி பிரிவு 283 கீழ் குற்றமாக வரையறுக்கப்படுகிறது.
தண்டனை ஐபிசி பிரிவு 283இல் கீழ் குற்றத்தை நிரூபித்தால் குற்றவாளிக்கு அதிகபட்சம் 200 வரை அபராதம் விதிக்கப்படலாம். குற்றத்தை நிரூபிப்பது ஒரு நபர் தனது செயல்களால் அல்லது அவர் கட்டுப்படுத்தும் சொத்தில் ஏதேனும் தவறான நடவடிக்கை காரணமாக பொது வழியில் அல்லது வழி செலுத்தலில் யாருக்கு ஆபத்து, இடையூறு அல்லது காயம் ஏற்பட்டால் அந்த நபர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட வேண்டும். சட்டம் ஐபிசி பிரிவு 283 பொது இடத்தில் ஆபத்து அல்லது இடையூறு விளைவிப்பதை தடுக்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் வசதியை உறுதி செய்யவும் உதவுகிறது. ஐபிசி பிரிவு 143 என்பது சட்டவிரோத சபையில் உறுப்பினராக இருப்பவர் 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டிக்கப்படுவார் என்று கூறுகிறது. விரிவான விளக்கம். சட்டவிரோத சபை ஐபிசி 141 சட்டவிரோத சபையின் வரையறை அக்கூட்டத்தில் உள்ள உறுப்பினர்கள் சட்டவிரோதமாக ஒரு பொதுவான நோக்கத்தை அடைய வேண்டும் என்பதே ஆகும். சட்டவிரோத சபையில் உறுப்பினர் ஐபிசி பிரிவு 143 சட்டவிரோத சபையில் உறுப்பினராக இருப்பவர் தண்டிக்கப்படுவார் என்று கூறுகிறது. தண்டனை ஐபிசி பிரிவு 143இன் கீழ் தண்டனை 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படலாம். ஐபிசி பிரிவு 117 பொதுமக்கள் அல்லது 10க்கு மேற்பட்டோர் ஒரு குற்றத்தை செய்ய தூண்டும் குற்றத்தை குறிக்கிறது. இது சட்டவிரோத செயல்களை செய்ய பெரிய குழுக்களை தூண்டுவதை தடுப்பதற்கும் பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விரிவான விளக்கம். குற்றத்தின் விளக்கம் ஐபிசி பிரிவு 117 பொதுமக்களில் ஒரு குற்றத்தை செய்ய தூண்டுதல் அல்லது 10க்கும் மேற்பட்ட நபர்களை ஒரு குற்றத்தை செய்ய தூண்டுதல் ஆகிய குற்றங்களை உள்ளடக்கியது. தண்டனை குற்றவாளிகள் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டிக்கப்படலாம். சாத்தியமான நிகழ்வுகள் இது ஒரு குற்றத்தை செய்ய தூண்டும் நபர்களை குறிக்கிறது அல்லது ஒரு குழுவை ஒரு குற்றத்தை செய்ய தூண்டும் செயல்களுடன் ஈடுபடுவதை குறிக்கலாம். சட்டம் மற்றும் ஒழுங்கு. இந்த பிரிவு பெரிய குழுக்களை தூண்டுவதை தடுப்பதன் மூலம் பொது ஒழுங்கு மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதை குறிக்கிறது. ஐபிசி மற்றும் சட்டம். ஐபிசி என்பது இந்திய தண்டனை சட்டம் ஆகும். இது இந்தியாவின் கிரிமினல் சட்டத்தின் அடித்தளமாக விளங்குகிறது. புதிய சட்டங்கள். இந்திய தண்டனை சட்டத்தில் காலப்போக்கில் பல சட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை குற்றவியல் நடைமுறைகள் மற்றும் பல குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.